அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான லைவில் வந்து நம்ம 11th எக்கனாமிக்ஸில் ஊரக பொருளாதாரம், 10th எக்கனாமிக்ஸில் உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து இந்த பாடங்கள்லேருந்து ஒரு 20 கேள்விகள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல் கேள்வி பாருங்க. 1960களின் முற்பகுதியில் தனது பொது சட்டம் 480, அதாவது PL 480 திட்டத்தின் மூலம் இந்தியாவுக்கு உதவி வழங்கிய நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ அமெரிக்கா. 1960களுடைய முற்பகுதியில் வந்து இந்தியா வந்து பணக்கார நாடுகளிலிருந்து உணவு தானியங்களை வந்து சலுகை விலையில் வந்து வாங்க வேண்டிய நிலைமை இருந்தது. அப்போ அமெரிக்கா தான் வந்து என்னது பொதுச்சட்டம் 480 கீழ் இந்தியாவிற்கு உதவி வழங்கியது. செகண்ட் கொஸ்டின் போயிடலாம். இந்தியாவின் எந்த மாநிலம் உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்டது? ஆன்சர் பண்ணுங்க. உலகளாவிய பொது வழங்கல் முறை பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் PDS அப்படின்னு சொல்லுவாங்க. உலகளாவிய பொது வழங்கல் முறையை வந்து யூனிவர்சல், சரிங்களா, யூனிவர்சல் PDS. பொது வழங்கல் முறைனா பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சர்வீஸ். இந்தியாவிலேயே வந்து என்னது ஆப்ஷன் சி தமிழ்நாடு தான் வந்து உலகளாவிய பொது வழங்கல் முறையை ஏற்றுக்கொண்டது. மற்ற மாநிலங்கள் எல்லாமே இலக்கு பொது வழங்கல் முறையை வந்து பின்பற்றி கொண்டு வருகிறது. உலகளாவிய பொது வழங்கல் முறையில் என்னது அந்த கார்டு, ஸ்மார்ட் கார்டு வச்சுருக்க எல்லாருக்குமே உணவுப் பொருட்கள் வந்து மானிய விலையில் தருவாங்க. இலக்கு முறை பொது வழங்கல் முறையில் வந்து என்னன்னா பயனாளிகள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுகோலின் அடிப்படையில் அடையாளம் காணப்பட்டு உரிமைகள் வந்து வழங்கப்படும். அதே போல் பொது வழங்கல் முறையில் என்னது வழங்கப்படக்கூடிய பொருட்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்கள் வந்து மானியம் அளிக்கின்றது. சரிங்களா? மூன்றாவது கொஸ்டின் பார்ப்போம். கூற்று விளக்கம் கொடுத்துருக்காங்க. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் 75% கிராமப்புற குடும்பங்களை உள்ளடக்கியது. விளக்கம்: இந்த குடும்பங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுகோலின் அடிப்படையில் அடையாளம் காணப்பட்டு முன்னுரிமை குடும்பங்கள் என அழைக்கப்படுகின்றன. கூற்றையும் விளக்கத்தையும் கவனமாக பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்க. இலக்கு பொது வழங்கல் முறைன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து டார்கெட்டட் PDS. உலகளாவிய பொது வழங்கல் முறை வந்து யூனிவர்சல் PDS. மூன்றாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா?
தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் வந்து 75% கிராமப்புற குடும்பங்களை உள்ளடக்கியது. இது கரெக்டு. ஆனால் கிராமப்புற குடும்பங்களை மட்டும்தான் உள்ளடக்கியதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. 50% நகர்ப்புற குடும்பங்களை உள்ளடக்கியது. அதனால் இந்த கூற்று வந்து தவறு. இந்த தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இதில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுகோலின் அடிப்படையில் அடையாளம் காணப்பட்டு முன்னுரிமை குடும்பங்கள் என அழைக்கப்படுகின்றன. விளக்கம் வந்து கரெக்டு. அப்போ கூற்று தவறு, விளக்கம் வந்து சரி. ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். சரி, தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் இந்திய நாடாளுமன்றத்தில் வந்து எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2013 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதிலிருந்து ஒரு 3 வருடம் கழித்து தான் எனது இந்திய உணவு பாதுகாப்பு சட்டம் துவங்கி ஒரு 3 வருஷம் கழித்து தமிழ்நாட்டில் 2016 நவம்பர் 1ஆம் தேதி தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் வந்து கொண்டு வரப்பட்டது. இது ரெண்டையும் தெரிஞ்சுக்கங்க. நான்காவது கேள்வி இப்போ தான் சொன்னோன்னா, தமிழ்நாட்டில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் சொல்லிட்டேன், விரைவாகவே ஆன்சர் பண்ணிடுங்க. நாலாவது கேள்விக்கு ஆன்சர் டி, 2016 நவம்பர் 1 தான் வந்து என்னது தமிழ்நாட்டில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் துவங்கப்பட்டது. அடுத்து ஐந்தாவது கேள்வி பார்ப்போம். இந்தியாவில் செயல்படும் நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள் எவை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. ஐந்தாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? இந்தியாவில் வந்து பொதுமக்களுக்கு குறைவான விலையில் தரமான பொருட்களை வழங்குவதில் நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள் வந்து எனது ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்தியாவில் வந்து 3 அடுக்கு அமைப்புகளில் வந்து நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அது என்னென்ன அப்படின்னா, ஒன்று முதன்மை நுகர்வோர் கூட்டுறவு சங்கம், அடுத்து மத்திய நுகர்வோர் கூட்டுறவு கடைகள், மத்திய நுகர்வோர் கூட்டுறவு கடைகள். முதல்ல வந்து முதன்மை நுகர்வோர் கூட்டுறவு சங்கங்கள், அடுத்து வந்து மத்திய நுகர்வோர் கூட்டுறவு கடைகள், அடுத்து வந்து மாநில அளவிலான நுகர்வோர் கூட்டமைப்பு, மாநில அளவிலான நுகர்வோர் கூட்டமைப்பு. அப்போ ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும் அப்படிங்கிறது தான் சரியானது. இந்த நுகர்வோர் கூட்டமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து கிட்டத்தட்ட கிராமப்புறங்களில் நுகர்வோர் பொருட்கள் வழங்குவதில் 50,000த்திற்கும் மேற்பட்ட கிராம அளவிலான சங்கங்கள் வந்து ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவில் வந்து உணவு பாதுகாப்பில் வந்து இந்த திட்டம் ஒரு முக்கியமான பங்கை வந்து வகிக்கிறது. உதாரணமாக சொல்லணும்னா தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய அனைத்து நியாய விலை கடை, ரேஷன் கடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரேஷன் கடைகளில் சுமார் 94% 94% கடைகள் வந்து எனது இந்த கூட்டுறவு நிறுவனங்களால் தான் வந்து நடத்தப்படுகிறது. அப்போ எனது தரமான பொருட்களை வந்து குறைவான விலையில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுல நுகர்வோர் கூட்டுறவினுடைய பங்கு வந்து அதிகமாக இருக்குது. எடுத்துக்காட்டு வந்து எனது நியாய விலை கடைகள் வந்து 94% அதன் கீழ் செயல்படுகிறது தான். அடுத்து புதிய விவசாய கொள்கை மத்திய அரசால் அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிக்ஸ்த்து கொஸ்டின் ஆன்சர் பண்ணுங்க. ஆறாவது கேள்விக்கு ஆன்சர் வந்து 2018 தான் வந்து என்னது இந்திய அரசால் வந்து புதிய விவசாய கொள்கை வந்து அறிவிக்கப்பட்டது. அதாவது விவசாய பொருட்களுடைய ஏற்றுமதியை அடிப்படையாக கொண்டு தான் இந்த புதிய விவசாய கொள்கை வந்து அறிவிக்கப்பட்டது. சரிங்களா? பெரும்பாலான கரிம மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாடுகளை நீக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக இந்த விவசாய கொள்கை மூலமாக அறிவித்தது. ஏழாவது கேள்வி பார்ப்போம். அணுகப்படாத பகுதிகளுக்கு நிலையான விரிவாக்கம், ஓரங்கட்டப்பட்ட குழுக்களின் பாதுகாப்பு, மேம்பட்ட ஒதுக்கீடுகள் மற்றும் சேவைகளின் விரிவாக்கத்துடன் உலகில் மிகப்பெரிய திட்டங்களில் ஒன்றாக கருதப்படும் திட்டம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. ஏழாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? Option B ICDS. Sir ஐசிடிஎஸ்னால் என்னன்னு சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னது இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீஸ். சரிங்களா? அதாவது தமிழ்நாட்டில் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியத்தின் நிலை அப்படின்ற தலைப்பில் இது வந்து கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாடு அரசு, மாநில அரசு வந்து பல்வேறு சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து திட்டங்களான ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு சேவைகள். சரிங்களா? அதுதான் வந்து என்னது ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு சேவை தான் இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சிஸ்டம். அது மட்டும் இல்லாமல் மதிய உணவு திட்டம், அப்புறம் குழந்தைகள் சுகாதார திட்டங்கள், அதாவது reproductive and child health programmings. அடுத்து வந்து தேசிய கிராமப்புற சுகாதார பணி, நேஷ்னல் ரூரல் ஹெல்த் மிஷன் போன்ற பல திட்டங்களை வந்து என்னது தமிழ்நாட்டில் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியத்தின் சார்ந்து உருவாக்கப்பட்டு அதிலிருந்து ஊட்டச்சத்து குறைபாடு நிகழ்வுகள் வந்து தடுக்கப்பட்டு வருகிறது.
இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் வந்து இந்த ஐசிஎஸோடு சேர்ந்து என்னது ஐசிடிஎஸ் மற்றும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டம் இவற்றுடைய செயல்திறன் வந்து நாட்டின் மிகச்சிறந்த ஒன்றாக அறியப்படுகிறது. ஓகே, ஆர்சிஹெச்ங்கிறது நான் சொன்னேன் இல்லையா, குழந்தைகள் சுகாதார திட்டம். குழந்தைகள் சுகாதார திட்டம் reproductive and child health programmes தான் ஆர்சிஹெச்பி. ஓகே, தேசிய கிராமப்புற சுகாதார பணி தான் NRHM, national rural health mission. தேசிய கிராமப்புற சுகாதார பணி. ஓகே, எய்த்து கொஸ்டின் போயிடலாம். தமிழ்நாட்டில் அனைத்து 343 குழந்தைகள் மேம்பாட்டு தொகுதிகளில் 54,439 குழந்தைகள் மையங்கள் மூலம் செயல்பட்டு வரும் திட்டம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. எந்த திட்டம் 434 குழந்தைகள் மேம்பாட்டு தொகுதிகளில் 54,439 குழந்தை மையங்கள் மூலம் செயல்பட்டுக்கிட்டு வருது? அது உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா டீட்டெயில்டாகவே கொடுத்துருப்பாங்க. எட்டாவது கேள்விக்கு ஆன்சர் வந்து என்னது? ஐசிடிஎஸ் தான். சரிங்களா? இன்டகிரேட்டட் சைல்டு டெவலப்மெண்ட் சர்வீஸ் தான். 434 குழந்தை மேம்பாட்டு தொகுதிகளில் 54,439 மையங்களில் வந்து செயல்பட்டு கொண்டு வருகிற ஒரு திட்டம். ஒன்பதாவது கேள்வி பார்ப்போமா? பின்வரும் எந்த திட்டங்கள் இலவச ஆம்புலன்ஸ் 108 சேவைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. ஒன்பதாவது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? ஒன்பதாவது கேள்விக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, தமிழ்நாடு சுகாதார அமைப்புகள் திட்டம் தான் வந்து என்னது 108 ஆம்புலன்ஸ் சேவைகளை வந்து அறிமுகப்படுத்தியுள்ளது. அது தவிர முதலமைச்சரின் விரிவான சுகாதார காப்பீடு திட்டம், அதை பற்றி பின்னாடி கேள்வி வருது. அப்புறம் நமக்கு தெரியும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நலத்திட்டம். இந்த திட்டத்தின் கீழ் ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து 12,000 ரூபா நிதி உதவி வந்து வழங்கப்படுகிறது. சரிங்களா? எவ்வளவு? 12,000 ரூபா. அடுத்து வந்து தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்டங்கள், அது நம்ம பார்த்ததான். தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்டங்கள் 108 ஆம்புலன்ஸ் சேவையை வந்து அறிமுகப்படுத்தியுள்ளது. பள்ளி சுகாதார திட்டம், அதாவது ஸ்கூல் ஹெல்த் ப்ரோக்ராமின் அப்படின்னு சொல்லி ஒரு விரிவான சுகாதார சேவையை வந்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வழங்குவதை வந்து எனது வலியுறுத்துகிறது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கிற மாணவர்கள் அனைவருக்கும் விரிவான சுகாதார சேவையை வழங்க அறிவுறுத்தும் திட்டம் வந்து பள்ளி சுகாதார திட்டம். அதற்கடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லி அதன் மூலம் தொழுநோயாளிகளை கண்டறிந்து தொடர்ச்சியான சிகிச்சை வழங்குவதை நோக்கமாக கொண்டு மாநிலத்தில் செயல்பட்டுட்டு வரதான் வந்து எனது தேசிய தொழுநோய் ஒழிப்பு திட்டம். பத்தாவது கேள்வி பார்ப்போம். முதலமைச்சரின் விரிவான சுகாதார காப்பீட்டு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. பத்தாவது கேள்விக்கு ஆன்சர் கரெக்டாக தான், 2011 to 2012, option B. அப்போ தான் வந்து என்ன பண்ணுவாங்க, முதலமைச்சரின் விரிவான சுகாதார காப்பீடு திட்டம் வந்து தொடங்கப்பட்டது. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் பத்தாவது கேள்விக்கு கரெக்டான ஆன்சர். தமிழ்நாட்டில் சில ஊட்டச்சத்து திட்டங்கள் வந்து செயல்பட்டிருக்கு. அது என்னன்னு வாசிக்கிறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஊட்டச்சத்து திட்டம், ஆரம்ப கல்விக்கு தேசிய ஊட்டச்சத்து ஆதரவு திட்டம், அடுத்து ICDS திட்டங்கள் மற்றும் உலக வங்கி உதவியுடன் ஒருங்கிணைந்த குழந்தைகள் மேம்பாட்டு சேவைகள். உலக வங்கியோட உதவியுடன் வந்து ஒருங்கிணைந்த குழந்தை மேம்பாட்டு சேவைகள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிரதம மந்திரி கிராமயோதா யோஜனா திட்டம், தமிழ்நாடு ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம், மத்திய உணவு திட்டம். இது எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில ஊட்டச்சத்து திட்டங்கள் தான். 11வது கேள்வி வருவோமா? இரட்டை நஞ்சாக்கல் என்பதை சர் மால்கம் டார்லிங் குறிப்பிடுகிறார். விளக்கம்: ஒருபுறம் கிராமங்கள் காலியாகவும் மறுபுறம் நகரங்கள் நெரிசலாகவும் இருப்பதே இரட்டை நஞ்சாக்கல். ஆன்சர் பண்ணுங்க. கூற்று விளக்கம் பார்த்துட்டு அதற்கு பொருத்தமான விடையை தேர்ந்தெடுங்க. 11வது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? இரட்டை நஞ்சாக்கல் என்பதை சர் மார்க்கம் டார்லிங் குறிப்பிடுகிறான்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. மார்க்கம் டார்லிங் கிடையாது. யார் அப்படின்னா ஸ்மாசர். ஸ்மாசர் அப்படிங்கிறவர் தான் வந்து என்னது குறிப்பிடுறாரு. அவர் தான் வந்து இரட்டை நஞ்சாக்கல் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. இரட்டை நஞ்சாக்கல் அப்படின்னா என்ன சார் அப்படிங்கிறதான் விளக்கமாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஒரு புறம் கிராமங்கள் காலியாகவும் மறுபுறம் நகரங்கள் நெரிசலாகவும் இருப்பது தான் வந்து இரட்டை நஞ்சாக்கல் அப்படின்னு சொல்லி ஸ்மாசர் குறிப்பிடுறார். விளக்கம் வந்து கரெக்டு, கூற்று தவறு. அப்போ ஆப்ஷன் பி கூற்று தவறு, விளக்கம் சரி என்பதுதான் கரெக்டான ஆன்சர்.
சார் மார்க்கம் டார்லிங் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1925 அவர் வந்து சொல்கிறார். மார்க்கம் டார்லிங், அதாவது ஒரு இந்திய உழவன் கடனிலே பிறந்து கடனிலே வாழ்ந்து கடனிலே இறந்து அவன் சந்ததிக்கும் கடனையே விட்டு செல்கிறான் அப்படின்னு சொன்னவர் தான் சர் மால்கம் டார்லிங் அவர்கள். 12வது கேள்வி பார்ப்போம். கிராமப்புறங்களில் தேவையான உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த புறா திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. TNPSCயில் கேட்டிருக்காங்க இதெல்லாம். ஓகே, 12வது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? புறா ஸ்கீம். இந்த ஸ்கீம் வந்து இதனுடைய நோக்கம் என்ன? கிராமப்புறங்களில் தேவையான உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்துறது தான் வந்து என்னது புறா ஸ்கீம். இதை வந்து ஏற்படுத்தி அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா பீப்புள் பிரசிடென்ட் என்று அழைக்கப்படக்கூடிய மக்கள் ஜனாதிபதி என்று அழைக்கப்படக்கூடிய APJ Abdul Kalam அவர்கள் தான் அறிமுகப்படுத்தியிருப்பார். சரிங்களா? புறா திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் அப்துல் கலாம். 13வது கேள்வி, பரிந்துரைக்கப்பட்ட ஊட்டச்சத்து உணவு எடுத்துக்கொள்ளுதல் அளவு அடிப்படையில் கிராமங்களில் வாழும் மக்கள் நாள் ஒன்றுக்கு எவ்வளவு அளவு மற்றும் அதற்கு குறைவாக எடுத்துக்கொள்பவர்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள். அதாவது உணவு ஊட்டச்சத்து எடுத்துக்கொள்றதுல வந்து எவ்வளவு கலோரிக்கு கம்மியாக உணவு எடுத்துக்கிறவங்க வந்து எனது வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்க அப்படின்னு சொல்லி நிர்ணயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. வறுமை சார்ந்து வரக்கூடியது. நாள் ஒன்றுக்கு 2400 கலோரி அல்லது அதற்கு குறைவாக எடுத்துக்கொள்ளக்கூடியவங்க தான் வந்து எனது வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவர்கள். சரிங்களா? 14வது கேள்வி, திட்டக்குழுவின் கணக்கீட்டின்படி 2009 to 2016 ஊரக பகுதியில் வறுமையில் உள்ள மக்களின் சதவீதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க. திட்டக்குழு கணக்கீட்டின்படி 2009 to 2016 ஊரக பகுதியில் வறுமையில் உள்ள மக்களுடைய சதவீதம். 14க்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 54.10% வந்து என்னது 2009 to 2016. அதே போல் 2009 to 2010 வந்து மொத்த வறுமை சதவீதம் வந்து 33.80. இது வந்து 2009 to 2010 இந்த காலகட்டம். சரிங்களா? 2009 to 16னா 54.10%.
15வது கேள்வி பார்ப்போமா? பொறுத்துக கொடுத்துருக்காங்க. வறுமை ஒழிப்பு திட்டங்கள் வந்து பொறுத்துக கேட்டிருக்காங்க. 20 அம்ச திட்டம், ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம், வேலைக்கு உணவு திட்டம், ஜவஹர்லால் வேலைவாய்ப்பு திட்டம் எந்தெந்த ஆண்டு அப்படின்னு சொல்லி பொறுத்துங்க.
வந்துரு, 10 நிமிஷம் வந்துரு.
15வது கேள்விக்கு ஆன்சர் பார்க்கலாமா? 15வது கேள்விக்கு வந்து ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். 20 அம்ச திட்டம் வந்து 1975. அடுத்து ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் 1978. வேலைக்கு உணவு திட்டம் 1977. ஜவஹர்லால் வேலைவாய்ப்பு திட்டம் 1989. பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, கவனமாக படிச்சுக்கோங்க. 16வது கேள்வி பொறுத்துக. ராஜீவ் ஆவாஸ் யோஜனா, தேசிய ஊரக நலத்திட்டம், தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம், இந்திரா ஆவாஸ் யோஜனா ஆண்டுகளுடன் பொறுத்துங்க. சாரி, 16வது கேள்விக்கு ஆன்சர் பார்த்துடலாமா? ராஜீவ் ஆவாஸ் யோஜனா 2009. ராஜீவ் ஆவாஸ் யோஜனா வந்து 2009. தேசிய ஊரக நலத்திட்டம் வந்து 2005. தேசிய ஊரக நலத்திட்டம் 2005. தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் 2013. இந்திரா ஆவாஸ் யோஜனா 1985, 1986. ஆப்ஷன் பி தான் 16 கேள்விக்கு கரெக்டான ஆன்சர். 17வது கொஸ்டின் பார்ப்போமா? கூற்றுகளை ஆராய்க. 2016 அக்டோபர் 4 நிலவரப்படி ஊரக வேலையின்மை 7.8% ஆகும். இது நகர்ப்புற வேலையின்மையை விட அதிகம். இந்திய மொத்த வேலையின்மை 10.1% ஆகும். இந்த கூற்றுக்களை ஆராய்ந்து சரியான விடையளிங்க. 17வது கேள்விக்கு வந்து ஆப்ஷன் ஏ ஒன்று மட்டும்தான் சரி. சரிங்களா? மற்றவை வந்து இரண்டுமே 2 3. நகர்ப்புற வேலையின்மையை விட அதிகம் கிடையாது, குறைவு. மொத்த வேலையின்மை வந்து 10.1% கிடையாது. சரிங்களா? அதாவது நகர்ப்புற வேலையின்மையை விட 10.1% குறைவு. நகர்ப்புற வேலையின்மையை விட 10.1% குறைவு. மொத்த வேலையின்மையை விட 8.5%. சரிங்களா? அதனால 2 3 தவறு, 1 மட்டும்தான் சரி. ஆப்ஷன் ஏ கரெக்டான ஆன்சர். 18வது கேள்வி, நலிவடைந்த ஊரக மக்களுக்காக குறைந்த விலையில் எளிதில் பெறக்கூடிய தரமான ஆரோக்கிய வசதிகளை ஏற்படுத்தி தருவதை நோக்கமாக கொண்ட அமைப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பண்ணுங்க.
18வது கேள்விக்கு ஆன்சர் வந்து NRHM. நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, அந்த ஒரு 4 திட்டங்கள் சொன்னோம் இல்லையா, குழந்தை டெவலப்மெண்ட்டு, அதில் வரக்கூடியதான். சரிங்களா? இது எப்போ ஏற்படுத்தப்பட்டது, எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 ஏப்ரல் 2005 ஆரம்பிக்கப்பட்டதான் தேசிய ஊரக நல அமைப்பு NRHM. Okay, 19வது கேள்வி வந்து ஸ்லேடர் கிராமங்கள். அதாவது ஸ்லேடர் அப்படின்னு சொல்லி ஒரு பொருளாதார பேராசிரியர் சென்னையில், அவர் வந்து சென்னை பல்கலைக்கழகத்துடைய ஒரு முதல் பொருளாதார பேராசிரியர். அவர் வந்து அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு சில கிராமங்களை வந்து ஆய்வு செய்திருப்பார். அந்த கிராமங்களை எல்லாம் வந்து என்னது ஸ்லேடர் கிராமங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்தெந்த ஊர்கள் எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு சொல்லி பொறுத்துங்க. 19வது கேள்விக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரிங்களா? ஃபுல்லாக தெரியலையா? 19வது கேள்விக்கு ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். வடமலைபுரம் வந்து அது ராமநாதபுரம், வடமலைபுரம் ராமநாதபுரம். கங்கை கொண்டான் வந்து திருநெல்வேலி. பாலக்குறிச்சி வந்து தஞ்சாவூர், பாலக்குறிச்சி தஞ்சாவூர். துசி வந்து வட ஆற்காடு மாவட்டம். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் 19வது கேள்விக்கு கரெக்டான ஆன்சர். லாஸ்ட் கொஸ்டின் பார்த்துடலாம். RRBS தொடர்பான கூற்றுகளில் தவறான ஒன்றை காண்க. RRBS அப்படின்னா அதாவது இந்த ஊரக வங்கி இருக்கு பார்த்தீங்களா, அதை தான் வந்து RRBS அப்படின்னு சொல்லுவாங்க. ரீஜனல் ரூரல் பேங்க்ஸ், அதான் வந்து RRBS. அதனுடைய கூற்றுகளில் தவறானது கேட்டிருக்காங்க. எந்த கூற்று தவறானது? மாநில அரசின் முயற்சியால் உருவானதா? பொருளாதாரத்தில் நலிவடைந்தோருக்கு மட்டுமே கடன் வழங்குகிறதா? வங்கியின் வட்டி வீதமானது கூட்டுறவு சங்கங்களின் வட்டி வீதத்தை போல் இருக்குமா? ஆன்சர் பண்ணுங்க. 20வது கேள்விக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, ஒன்று மட்டும்தான் வந்து எனது தவறானது. மாநில அரசின் முயற்சியால் வந்து உருவானதுன்னு கொடுத்துருக்காங்க, இது வந்து தவறு. மத்திய மாநில அரசுகள் மற்றும் வணிக வங்கிகளுடைய கூட்டு முயற்சியால் உருவானதுதான் RRBS, regional rural banks. அதே போல் பொருளாதாரத்தில் நலிவடைந்தோருக்கு மட்டுமே கடன்களை வழங்குகிறதுங்கிறது கரெக்டு. வங்கியினுடைய வட்டி வீதம் வந்து கூட்டுறவு சங்கங்களின் வட்டி வீதத்தை போல் இருக்கும், இதுவுமே வந்து கரெக்டு. சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் வந்து 20வது கேள்விக்கு கரெக்டான ஆன்சர். ஓகே, இன்னைக்கான லைவ் கிளாஸ் வந்து முடிஞ்சிருச்சு. மீண்டும் நாளைக்கான லைவ் கிளாஸில் சந்திப்போம். Thank you.